கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள்ல நிறைய இடத்துல நீங்க துதி ஆராதனை அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய கிறிஸ்துவ சபைகளிலும் கூட்டத்திலும் துதிங்க ஆராதிங்கெல்லாம், இயேசுப்பாவை நீங்க ஆராதிங்க துதிங்கெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா ரொம்ப அழகான ஒரு சம்பவம் இருக்கு. Why should I praise God? நான் ஏன் கர்த்தரை துதிக்கணும்னு அப்படி ஒரு நினப்பு உள்ளவர்கள், சிந்தனை உள்ளவர்களுக்கு இந்த சம்பவத்தை நான் விளக்கி சொல்றேன். பாலும் சீலாவும், அதாவது பால் அண்ட் சைலஸ் சொல்லிட்டு ஒரு ரெண்டு நபர்கள் இருந்தாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க செய்த ஒரு காரியத்தை நிமித்தமாக, நல்லதுதாங்க செஞ்சாங்க, தப்பு செய்யல. செய்த காரியத்தை நிமித்தமாக சிறைச்சாலையில போட்டுட்டாங்க. சங்கிலினால கட்டப்பட்டு சிறைச்சாலையில அனுபவம். அவங்க ஒரு காரியத்தை இயேசுவை நோக்கி அண்ணாந்து பார்த்து செய்யறாங்க. ஜெபம் பண்ணி அவர்கள் துதித்து ஆரம்பித்த பொழுது அவருடைய அஸ்திபாரம் எல்லாம் நிலை குலைந்து சங்கிலி எல்லாம் அறுக்கப்பட்டு அவருடைய அவர்கள் அடைக்கப்பட்ட எல்லா கதவுகளும் திறக்கப்பட்டுச்சாம். இன்னைக்கும் இந்த காரியத்துல நான் என்ன சொல்ல வரேன் தெரியுமா? ஏன் துதிக்கணும், எதுக்காக துதிக்கணும் யோசித்துக் கொண்டிருக்கிறவங்க துதிக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுடைய மைண்ட் டிஸ்டர்பன்ஸா இருக்கிற பல சங்கிலிகள் கட்டப்பட்டு வைத்திருக்கிறதான காரியங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மாறும். உங்களுக்கு கதவுகள் திறக்கக்கூடாதபடிக்கிற ஆசீர்வாதத்தின் கதவுகள், எப்படிப்பட்ட கதவுகள், வேலை வாய்ப்பின் கதவுகள் திறக்க கூடாதபடி இருக்கிற கதவுகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கர்த்தர் திறப்பார். அது மாத்திரமல்ல, உங்க அஸ்திபாரங்கள்லாம் நிலை குலையப்பட்டிருக்கிற அஸ்திபாரங்கள்லாம் கர்த்தர் நிலைப்பட வைப்பாரு. உங்களுடைய செல்வ செழிப்பான வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கர்த்தர் நிலைத்திருப்பாரு. இன்னைக்கு ஏசப்பா செய்வாரு. அதுக்கு நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? ஏசப்பாவை துதிக்கணும். அவ்வளவு பெரிய கஷ்டம்லாம் இல்லை. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை உள்ளவர். ஏசப்பா எனக்கு இது செய்யுங்கப்பான்னு சொல்லும் பொழுது ஏசப்பா நிச்சயமாக செய்வாரு. அவர் செய்கிற காரியங்கள் அது நிரந்தரமா இருக்கும். நம்மளுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கர்த்தர் செய்து முடிப்பாரு. ஒரு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு. சிறைச்சாலை அடைப்பதில்லை, சங்கிலிகள் நிரந்தரமில்லை, உங்க நாமம் உயர்த்தும் போது அஸ்திபாரம் நிலைப்பதில்லை. சிறைச்சாலை அடைப்பதில்லை, சங்கிலிகள் நிரந்தரமில்லை, உங்க நாமம் உயர்த்தும் போது அஸ்திபாரம் நிலைப்பதில்லை. ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாரு. உங்களுடைய சிறைச்சாலை கதவுகள்லாம் திறக்கப்படும். உங்களை சங்கிலிகள் அனுபவங்கள் எல்லாம் மைண்ட உங்களை அடுக்கி வைத்திருக்கிற பல சத்துருக்கள், பல சாத்தானின் தந்திரங்கள்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கர்த்தர் இப்பொழுது உங்களை விடுதலையாக்குவார். உங்களுடைய நிலை குலையற்று போன எல்லா அஸ்திபாரங்களும் கர்த்தர் நிலைப்பட வைப்பார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கிறோம். ஆமென்.